காலை வணக்கம் நண்பர்களே. எனக்கு இதை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, சொல்கிறேன். எல்லாம் நைட்டு ஃபுல்லாக 7 ஆர் 8 ஹவர்ஸ் நல்லா தூங்கிட்டு பல்லு கூட விளக்காம டீ இல்லைனா காஃபி குடிப்பீங்க. அதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஆனால் இதுவே பல்லு கூட விளக்காம ஒரு கிளாஸ் ஆர் 2 கிளாஸ் தண்ணி குடிச்சு பாருங்களேன், இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்கள் ஸ்கின் க்ளோ ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. எப்படின்னா பாடி ஹைட்ரேஷன் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ளோவிங் ஸ்கின்னாக மாறும். அப்புறம் பிளட் ஃப்ளோவும் இம்ப்ரூவ் ஆகும். பிம்பிள்ஸ் அண்ட் டல்னஸ் குறையும், அது நீங்களே பார்ப்பீங்க. அப்புறம் அன்னைக்கு டேவே பிரெயின் ஃப்ரெஷ் அண்ட் ஆக்டிவாக இருக்கும். எப்படின்னா காலையில் ஹைட்ரேஷன் நல்லா இருந்துச்சுன்னா நியூரல் சிக்னல்ஸ் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க, மெமரி பவர் நல்லாயிருக்கும், டே ஃபுல்லாகவே மூடும் சூப்பராக இருக்கும். இதில் இன்னும் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது நண்பர்களே. இனிமேல் காலையில் எழுந்தோடனே டீ காஃபி குடிக்காமல் ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கூட நீங்கள் டீயோ காஃபியோ குடிச்சிக்கலாம். காலைல ஏஞ்சோடனே எவ்வளோ தண்ணி குடிக்கணும்னா ஒரு 250 to 300 milli, அதாவது ஒரு கிளாஸ் கரெக்டாக இருக்கும். கோல்டு வாட்டர் அவாய்ட் பண்ணிருங்க நண்பர்களே, அது நமக்கு வேண்டாம். எப்போ குடிக்கலாம்னா காலைல ஏஞ்சோடனே குடிக்கலாம், ப்ரஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான் நண்பர்களே, தண்ணி குடிங்க, பாடி ஹைட்ரேஷனாக வச்சுக்கோங்க. Tata, bye bye.